அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, பல ஆண்டுகளுக்கு பிறகு அற்புதமான ஒரு செவ்வாய்க்கிழமை, அருமையான ஒரு சஷ்டி திதி வரப்போகுது. நான் சொல்கிற இந்த அற்புதமான வழிபாட்டை செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் கோடீஸ்வர யோகமும் முருகப்பெருமானின் பரிபூர்ணமான அருளும் கிடைக்கும். உங்கள் வீட்டிலேயே இந்த வழிபாடு செஞ்சால் கூட போதும். ஆடியோ முழுமையாக கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஓர் அறிவிப்பு. ஆடி அமாவாசை இருபத்தி நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று எங்களது அறக்கட்டளையின் சார்பாக அதர்வண வேத முறைப்படி இறந்த ஆத்மாக்களை சாந்தி செய்யும் ஆத்மசாந்தி பூஜையும் தர்ப்பண சடங்கும் நடைபெற உள்ளது. பதிவுகள் தொடங்கிவிட்டது. ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இந்த சடங்கை செய்கிறது வழக்கம். உங்கள் குடும்பத்தில் இறந்தவர்களுக்காக, அவருடைய மோட்சத்திற்காக இந்த சடங்குகளையும் ஆத்மசாந்தியும் நாங்கள் செய்கிறோம். பதிவு செய்ய விரும்புகிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செஞ்சுக்கோங்க. ஆடி அமாவாசை அன்னைக்கு பிரம்மாண்டமான அன்னதான முகாமையும் நடத்த போகிறோம். உங்கள் குடும்பம் சார்பாக பங்களிப்பு தருமாறும் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பங்களிப்பு செலுத்தக்கூடியவங்களுக்கு பச்சரிசி பிரசாதம் வழங்க போகிறோம். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜூலை ஒன்றாம் தேதி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆனி பதினேழு செவ்வாய்க்கிழமை அன்று மதியம் ஒன்று நாற்பத்தி ஒன்பது வரை சஷ்டி திதி இருக்குது. செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். சஷ்டி திதி முருகனை வணங்க மிக சிறந்த திதி. அதே மாதிரி இந்த இரண்டுடன் ஜூலை மாதத்தின் முதல் நாள் சேருகின்றது. ஆக ஜூலை மாதமே பிரமாதமான மாதமாக இருக்க போது அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றுங்க. அவ்வளவுதான். ஒரு விளக்கு எப்படின்னா, ஒரு சிறிய தட்டில் கொஞ்சம் பூக்கள் பரப்பி வடக்கு திசை நோக்கி ஒரு விளக்கு. அந்த விளக்குல நமது தயாரிப்பான ஆனந்த ஒளி மந்திரசக்தி வாய்ந்த தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்க, அல்லது நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ஒரே ஒரு தீபம். அவ்வாறு தீபம் ஏற்றி முருகனுக்கு ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைத்து நீங்கள் வடக்கு திசை நோக்கி அமர்ந்துக்கோங்க. நல்லா சௌகரியமாக அமர்ந்து கண்களை மூடி ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. இதை மட்டும் நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா கோடீஸ்வர யோகம் உங்கள் வீட்டு கதவை தட்டும் முருகப்பெருமானின் அருளால். மந்திரத்தை சொல்லிட்டு தூபதீபம் காட்டுங்க. முருகப்பெருமானை நினைத்து அந்த தூபதீபத்தை உங்கள் வீட்டு நிலைவாசலுக்கும் காட்டுங்க. சரிங்களா? இந்த ஆடியோ உங்களுக்கு தெரிஞ்ச அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கூடுதலாக ஒரு தகவல், ஜூலை முதல் நாள் உங்களுடைய முதல் செலவு ஏதேனும் வாசனை பூக்கள் வாங்குவதாக இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு பண வசியம் ஏற்படும். மேலும் ஜூலை முதல் நாள் உங்களால் முடிந்தது ஒரு மூணு பேருக்கு உணவு தானத்திற்கு செலவு பண்ணுங்க. இன்னும் கூடுதல் நன்மைகள் கிடைக்கும். எங்களது அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் உணவு தானங்களை மிக சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். ஜூலை முதல் நாளும் நாங்கள் ரொம்ப சிறப்பாக அன்னதானம் செய்ய போகிறோம். முடிஞ்சால் எங்களது அன்னதான திட்டத்திற்கு ஒரு சிறிய பங்களிப்பு தந்து உதவுமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number கொடுத்துருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கெண் தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.